உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My Velicham TV.
மக்களின் பிரச்சினைகளை மடானி அரசு காது கொடுத்து கேட்கும் மக்கள் உணர்ந்துள்ளனர். சிலாங்கூரில் தமிழ் மொழி ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை இருப்பதாக கூறப்படுகிறது. கல்வி அமைச்சு எப்பொழுதும் புகார்களுக்கு செவி சாய்க்கிறது. கல்வி சேவை ஆணை SPP என்ற நியமன ஆணையத்துடன் எப்போதும் நல்ல தொடர்பில் உள்ளது என்பதை இங்கு நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். SPP-ஆல் நியமிக்கப்பட்ட ஒவ்வொரு வேட்பாளரும் சேவை விருப்பத்தின் தேவைகளுக்கு ஏற்ப வைக்கப்படுவார்கள் என்ற கூற்றை பொறுத்தவரை சிலாங்கூரில் 100க்கும் மேற்பட்ட இடைநிலை பள்ளிகளில் தமிழ் மொழி விருப்ப ஆசிரியர்கள் இல்லை. 31ஆம் தேதி மார்ச் 2024 அன்று இ-ஆபரேஷன் தரவுகளின்படி 32 பள்ளிகளில் தமிழ் மொழி ஆசிரியர்கள் பற்றாக்குறை உள்ளது. 32 பள்ளிகளில் 19 பள்ளிகளில் தமிழ் ஆசிரியர்கள் இல்லை. கற்றல் துறையின் மூலம் NRD ஆனது தமிழ் கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் கண்டறிந்து தேவைப்படும் பள்ளிகளில் தற்காலிக தாய்மொழி ஆசிரியர்களாகவும் மாணவர்களின் சொந்த மொழி ஆசிரியர்களாகவும் POL நியமிக்கப்பட வேண்டும். மே மாதம் 25ஆம் தேதி 2024 வரை சிலாங்கூர் மாநிலத்தில் தமிழ் ஆசிரியர்கள் பற்றாக்குறையை போக்குவதற்கு மொத்தம் 25 POL ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் அடுத்த கட்டமாக மாநில கல்வித்துறையானது அருகிலுள்ள பள்ளிகளில் உள்ள தமிழ் மொழி விருப்ப ஆசிரியர்களை அல்லது ஓய்வு பெற்ற மற்றும் ஆர்வமுள்ள எதிர்கால வேலை வாய்ப்புக்காக POL ஆசிரியர்களை கண்டறிய நடவடிக்கை எடுக்கும். மேல்நிலை பள்ளிகளில் கூடுதல் தமிழ் மொழி வகுப்புகளை தொடங்குவதற்கான குறைந்தபட்ச 15 மாணவர்களின் இருந்து சிறிய எண்ணிக்கையில் தளர்த்தப்பட்டுள்ளதாக மாண்புமிகு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்துள்ளார். மலேசிய துணை கல்வி இயக்குநர் கொள்கை மற்றும் பாடத்திட்டம் தலைமையில் கொள்கை அளவிலான குழுவை JK நிறுவுவதன் மூலம் MOE உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளது. MOE குறிப்பிட்ட வழிகாட்டுதல்களுடன் ஒரு சிறப்பு சுற்றறிக்கை கடிதத்தை SPI வெளியிடும். மேல்நிலை பள்ளிகளில் தமிழ் மொழி வகுப்புகள் திறப்பதில் உள்ள தடைகள், நடைமுறையில் உள்ள கொள்கை மற்றும் சட்ட சிக்கல்கள், அமலாக்க முறைகள், நிபந்தனைகள் மற்றும் தமிழ் மொழி விருப்ப ஆசிரியர்கள் பற்றாக்குறை போன்ற சிக்கல்கள் தீர்க்கப்படும். மேல்நிலை பள்ளிகள் புள்ளி விவரங்களை பொறுத்தவரை நிச்சயமற்ற மற்றும் மக்களை குழப்பும் காரியத்தை எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை பரப்ப வேண்டாம். மக்கள் நலன் சார்ந்த எந்த அறிக்கையையும் வெளியிடும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். மடானி அரசு மக்கள் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கும் என்பதை மக்கள் உணர்ந்துள்ளதாக தியாகராஜ சங்கர நாராயணன் தெரிவித்தார்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.